நான் போகலை, நான் தோசை சுட போகிறேன். எல்லாரும் ஓடிட்டீங்கல்ல, ஓடுங்க. நான் ஃபோட்டோ வைக்க ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். போ. ஓ, பெரிய ஃபோட்டோவாக இருந்தால் வைக்க முடியாது போல், சின்ன ஃபோட்டோவாக இருந்தால் வைக்கலாம். ஏன் போகலை? போய் பேசிட்டு வாங்க. இன்றைக்கி என்னமோ லைவுக்கு நான் வரேன் பேசுகிறேன் அப்படின்னாங்க கே கே மம்மி என்கிட்ட. அனிகா இருக்கா? நான் தோசை ஊற்ற போகிறேன். மொபைலை சாரி சாரி மொபைல் ஸ்டாண்ட்லேருந்து வேகமாக பிடுங்கிட்டேன் மொபைலை, சாரி. தோசை ஊற்ற போகிறேன். இந்த பாப்பாவை எப்படி இப்போ டிஸ்பிளே இருந்து எடுக்கிறது? மெசேஜும் படிக்க முடியலை. போகலே. அனிகா இருக்கா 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 பார்த்துட்டேன். பத்தியா, யாரு போட்டும் வைக்க முடியலை. சரி, நீ போய் பேசிட்டு வா. நானும் நான் ஒவ்வொரு போட்டாவாக வச்சு வச்சு ட்ரை பண்ணி பார்க்குறேன் இந்த லைவ் எப்படி போடுறது அப்படின்னு. பேசிட்டு வா. என் லைவ் தான் போர் அடிக்குது எங்களுக்கெல்லாம். போயிட்டு வாங்க.
ஓகே, நீங்கள் my DP பாருங்க. டிபி பார்த்து நான் என்ன செய்யறது? டிபி பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியுமா சொல்லு? நான் தான் உன்னை பார்த்துட்டேனே. நாங்கள் எல்லாருமே உன்னை பார்த்துருவோம். நீ எப்படி இருப்பேன்னு தெரியும். மாஸ்க் போட்டு உட்காந்துருப்ப தெரியும். நாங்கள் பார்த்துருக்கோம். பட் ஸ்க்ரீன்ஷாட்டு எடுக்க வேணாம் ப்ளீஸ். ஆமாம், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நாங்கள் யார் போட்டாவக்கா? நம்ம இந்த புள்ள போட்டாவத்தேன், வேறு யார் போட்டாவா? ஏன் முகரம் வேற தெரியுதுடா. இருங்கப்பா, நான் இன்னும் கற்றுக்கவே இல்லை. நான் கற்றுட்ருக்கேன் ஃபோட்டோ வைக்கிறது. உன்னோட ஃபோட்டோ ஒன்று எடுத்திருக்கேன், வாட்ஸ்அப்பில் வந்த ஃபோட்டோவை. அதை எப்படி வைக்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். என் முகம்தான் தெரியுது.